அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமெரிக்காவின் ட்ரோன் தாக்குதலில் ஈரானின் புரட்சிப்படை தளபதி Qassem Soleimani கொல்லப்பட்டார். இதனால் அமெரிக்கா மீது ஈரான் கடும் கோபத்தை வெளிப்படுத்தியது. ஆனாலும் Qassem Soleimani படுகொலையை அமெரிக்கா நியாயப்படுத்தியது. குறிப்பாக அப்போது அமெரிக்க அதிபராக இருந்த Donald trump இப்படுகொலையை நியாயப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் ஈரானின் கெர்மானில் Qassem Soleimani கல்லறையில் பெரும் எண்ணிக்கையிலான பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த நேற்று கூடியிருந்தனர். அப்போது அடுத்தடுத்து இரண்டு குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்தன. இந்த இரட்டை குண்டுவெடிப்பு சம்பவங்களில் தற்போது வரை நூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் படுகாயமடைந்த நிலையில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த இரட்டை குண்டுவெடிப்பு சம்பவம் ஈரானை அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. இருநூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்க கூடும் என அஞ்சப்படுகிறது. முதற்கட்ட விசாரணையில் வெடிகுண்டுகளை ரிமோட் மூலம் வெடிக்க செய்துள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. ஆனால் குண்டு வெடிப்புக்கான காரணம் குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. பொதுவாகவே ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஈராக் என பெரும்பாலான இஸ்லாமிய நாடுகளில் வெள்ளிக்கிழமை அன்றுதான் மசூதியில் குண்டு வெடித்தது, மார்க்கெட்டில் குண்டு வெடித்தது, இத்தனை பேர் செத்தார்கள், இத்தனை பேர் படுகாயம் அடைந்தார்கள் என்று செய்தி வரும். இங்கே அபூர்வமாக புதன்கிழமையில் குண்டு வெடித்து அந்த இடமே பிணக்காடாக மாறியிருக்கிறது. மனிதர்களிடையே சாதிய ஏற்றத்தாழ்வுகள் கொண்ட சனாதன தர்மத்தை பின்பற்றும் இந்தியாவில் கூட இப்படியெல்லாம் நடப்பதில்லை. அமைதி பூங்கா நம் தேசம், பெருமை கொள்வோம். நன்றி.